அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மனுக்களுக்கு தீர்வு காண்பது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இது எந்த மாதிரியான மனுக்களுக்கு அப்படின்னா, நம்ம ஒரு அரசு அலுவலகங்களில் கொடுக்கக்கூடிய கோரிக்கை மற்றும் புகார் மனுக்கள் தான். ஆர்டிஐ வந்து இதில் வராது. ஆர்டிஐங்கிறது தனி சட்டம். அதை நம்ம தனியாக எப்படி கையாள்வது, ஆர்டிஐ மனு எப்படி எழுதி வெற்றி பெறுவது அப்படிங்கிறத தனியாக பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க கோரிக்கை மனுக்கள், புகார் மனுக்கள். அரசு அலுவலகங்களில் நாம் கொடுக்கக்கூடிய மனுக்கள் இரண்டு வகைகள் கீழே வரும். ஒன்று கோரிக்கை மனு, ஒன்று புகார் மனு. கோரிக்கை வந்து தனிநபர் சார்ந்த கோரிக்கைகள், பொதுநல கோரிக்கைகள். நம்ம ஏற்கனவே கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி மாண்புமிகு தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் அவர்கள் வந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருந்தாங்க. அந்த சுற்றறிக்கை என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து அரசு அலுவலகங்களில் பெறக்கூடிய மனுக்களை எவ்வாறு அரசு அலுவலர்கள் கையாள வேண்டும் அப்படின்னு இதற்கு முன்னாடி நிறைய அரசாணைகள் இருக்குது, நீதிமன்ற உத்தரவுகள் இருக்குது, இதுபோல் தலைமை செயலாளர் அவர்களின் சுற்றறிக்கைகளும் இருக்குது. அது எல்லாமே கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரைக்கும் வந்து சுற்றறிக்கை அரசாணை போட்டு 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 திரும்பவும் அரசு அலுவலகங்களில் இந்த மனுக்கள் தொடர்பான பிரச்சனை வந்து தொடர்ந்து வந்து தலைமைச் செயலகத்துக்கு வருது, நீதிமன்றத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தலைமை செயலாளர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருந்தாங்க. அந்த சுற்றறிக்கை குறித்து நம்ம மெய்ப்பொருள் வலையொலியிலையும் ஒரு காணொளி வெளியிட்டிருந்தோம். அதில் பெரும்பாலான நபர்கள் வந்து கமெண்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆமாம் இந்த மாதிரிலாம் இருக்குது, ஆனால் யாருமே அதை பின்பற்றுறதில்ல, நீங்கள் சொல்ல வேண்டியது நீங்கள் சொல்லிட்டு போயிடுறீங்க, ஆனால் அரசு அலுவலகங்களில் வந்து நடக்க மாட்டேங்குது, நாங்கள் மனு கொடுத்து நாற்பது நாள் ஆகுது, ரெண்டு மாதம் ஆகுது, மூணு மாதம் ஆகுது, நான் ஒரு வருஷமாக அலைகிறேன், நாலு வருஷமாக அலைகிறேன், எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு பலர் வந்து அவங்களோட ஆதங்கத்தை கமெண்ட்களில் தெரிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி பல குழுக்கள்லையும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய உத்தரவுகளை தான் திரும்பவும் தொடர்ந்து இதே போல் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறில் என்ன உத்தரவு கொடுத்தாங்களோ, என்ன அரசாணை போட்டாங்களோ அதை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எங்களுக்கு வந்து தீர்வே கிடைக்க மாட்டேங்குது மனுக்களுக்கு அப்படின்னு பலர் வந்து குற்றச்சாட்டு சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ அரசு அலுவலகங்களில் அரசு அலுவலக நடைமுறை அப்படின்னு இருக்குது. இப்போ அந்த நடைமுறை வந்து அலுவலர்கள் பின்பற்றலை. இப்போ அலுவலர்கள் பின்பற்றலை அப்படின்னா அதை பின்பற்ற வைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. நம்ம போய் ஒவ்வொரு அரசு அலுவலரையும் திருத்த வேண்டியது நம்ம வேலை இல்லை. நமக்கான உரிமையை நாம் பெறுவதற்கு நாம் சில வழிகளை வந்து கையாள வேண்டும். இப்போ ஒரு அலுவலகம் இருக்குன்னா அந்த அலுவலகத்துக்கு மனு அனுப்பும்போது அலுவலக எழுத்தர் அந்த கடிதத்தை வாங்குவாங்க, தன்பதிவேட்டில் பதிவு பண்ணுவாங்க. பதிவு பண்ணி சம்மந்தப்பட்ட அலுவலருக்கு ஒரு ஐந்து நாட்களுக்குள்ளே அவங்க அந்த மனுவை வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு மனுதாரருக்கு மூன்று நாட்களில் ஒப்புகைச்சிட்டு இந்த மாதிரி மனு வந்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு முப்பது நாட்களுக்குள்ளே தீர்வு கொடுக்கணும். முப்பது நாட்களுக்குள்ளே தீர்வு கொடுக்க முடியலை அப்படின்னா அதற்குரிய கால அவகாசத்தை மனுதாரருக்கு சொல்லணும். இதற்கு வந்து இவ்வளோ காலதாமதம் ஆகும் அப்படின்னு. இல்லை இந்த மனு வந்து ஏற்க முடியாது, நாங்கள் மனுவை நிராகரிச்சிட்டோம் அப்படின்னா என்ன காரணத்துக்காக நிராகரிச்சிருக்கோம் அப்படிங்கிறத மனுதாரருக்கு தெரியப்படுத்தணும். முப்பது நாட்களில் தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருந்தால் அதிகபட்சம் மூன்று மாதம் ஆகும் அப்படின்னா ஒவ்வொரு மாதத்தினுடைய இறுதியிலும் மனுதாரர் வந்து கேட்கும்போது அந்த மனுவினுடைய நிலை குறித்து அலுவலர்கள் சொல்லணும். இது வந்து முறையாக நடக்கிறது இல்லை. இப்போ அரசு அலுவலர்கள் எல்லாருமே நல்லவங்க, நம்ம அப்படி எடுத்துக்கிடுவோம், எல்லாருமே நல்லவங்க. அவங்களுடைய பணிச்சூழல் காரணமாக நம்முடைய கோரிக்கை மனுக்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுல சற்று காலதாமதமாகுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். கொடுக்கக்கூடிய மனுவை பெற்றுக்கொண்ட சம்பந்தப்பட்ட அந்த அலுவலர் அவருடைய அலுவல் பணிகளையும் மேற்கொண்டு தான் நம்மளுடைய மனுக்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ அவங்க மற்ற வேலைகள் இல்லாமல் இருக்கும்போது இந்த மனுக்கள் எல்லாத்தையுமே வாங்கி அவங்களுடைய மேசையில் வச்சுருவாங்க, ஒரு இடத்துல வச்சுருவாங்க. வச்சுட்டு அடுத்து அவங்க எப்போ வந்து இந்த வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு சரி என்ன மனு வந்திருக்கு, அதுக்கு என்ன பதில் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஒவ்வொரு மனுவாக எடுத்து எந்தெந்த மனுவுக்கு என்ன பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறத அலுவலக எழுத்தட்டையும் அலுவலக உதவியாளர்கிட்டையும் சொல்லிடுவாங்க. அவங்க அதை ம பதிலை தயார் பண்ணி இவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. இவங்க கையொப்பம் போட்டு நமக்கு அனுப்பிடுவாங்க. இதுதான் வந்து நடைமுறை. இப்போ பெரும்பாலான மனுக்கள், அது நீங்கள் கொடுக்கக்கூடிய கோரிக்கை மனு, இப்போ உதாரணத்துக்கு அடிப்படை வசதிகள், உங்கள் ஊருக்கு வந்து சாலை வசதி, கழிப்பிட வசதி, இது போன்ற பொதுவான பிரச்சனைகள், சாலை வேணும், ஊரினுடைய வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு ஏதோ ஒரு மனு வந்து கொடுக்குறீங்க. அதுபோக உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைக்கு, எனக்கு வந்து வீடு வேணும், நான் வந்து இந்த திட்டத்துக்கு நலத்திட்ட உதவிகளுக்கு வந்து விண்ணப்பிச்சிருந்தேன், இப்போ வரைக்கும் எந்த பதிலும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான மனுக்களுக்குமே இந்த ஒரே நடைமுறை தான் நம்ம கொடுக்கக்கூடியது. ஆர்டிஐ மனுக்கள் தவிர அது எந்த மனுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வருவாய்த்துறை சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, இல்லை நெடுஞ்சாலைத்துறை சம்மந்தப்பட்டது, எந்த துறை சார்ந்த கோரிக்கை மற்றும் புகார் மனுக்களுக்கு இதுதான் நடைமுறை. அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாக சொல்கிறேன். காணொலியை முழுக்க பாருங்கள். பார்த்துட்டு திரும்ப திரும்ப ஒரே சந்தேகத்தை கேட்காதீங்க. ஏன்னா மனுக்களுக்கு நம்ம எப்படி தீர்வு காண்பது அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகள் எல்லாமே ஒன்று தான். அது வந்து தொடர்ந்து நம்ம பின்பற்றும் போது தான் நம்மளுடைய மனுக்கள் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. அதற்கான உதாரணங்களுமே நிறையா இருக்குது. இப்போ முப்பது நாட்களுக்குள்ளே பதில் வரணும். நடவடிக்கை எடுத்திருக்காங்க, என்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்லணும். அவங்க சொல்லலை, சொல்ல மாட்டாங்க. சொல்ல வேண்டியது அவங்களுடைய கடமை, ஆனால் சொல்ல மாட்டாங்க. அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இரண்டு மூன்று வழிகள் இருக்குது. ஒன்று, அதே அலுவலகத்துக்கு ஒரு நினைவூட்டல் கடிதம் ஒன்று அனுப்பணும். நீங்கள் ஏற்கனவே அனுப்பி மனுவினுடைய நகலை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்த ஒப்பு ஏட்டை அவங்க கொடுக்கணும். ஆனால் அவங்க கொடுக்க மாட்டாங்க, கட்டாயம் கொடுக்கணும். கொடுக்கலனா நீங்கள் எல்லா மனுக்கள்லையுமே ஆர்டிஐ மனு கிடையாது, திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஆர்டிஐ மனுவுக்கு இது தேவையில்லை. நீங்கள் கொடுக்கக்கூடிய கோரிக்கை மற்றும் புகார் மனுக்கள் தான். அதாவது அனுப்புனர் பெறுநர் போடுறோம், அதில் பார்வைன்னு ஒன்று நீங்கள் குறிப்பிடலாம். குறிப்பிட்டு இந்த ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறையினுடைய ஒரு அரசாணை இருக்குது. அந்த அரசாணையை அந்த அரசாணை என்ன குறிப்பிட்டு அதன் பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அதை கூட தேவையில்ல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தலைமை செயலாளர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையை குறிப்பிட்டு இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், கீழே நீங்கள் என்ன வேணுமோ அதை அனுப்புனர் பெறுநர் பார்வைன்னு போட்டு பார்வை ஒன்று பார்வை ரெண்டு அப்படின்னு போட்டு அந்த அரசாணைகளை நீங்கள் குறிப்பிடலாம். இல்லைனா ஏதாவது ஒரு திட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கும் போது அந்த திட்டத்துக்கான அரசாணைகளை கொடுத்துருப்பாங்க, அதை வந்து நீங்கள் பார்வையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அது கீழே உங்களுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறத நீங்கள் எழுதிட்டு கோரிக்கையினுடைய கடைசியில் நீங்கள் கட்டாயம் எழுத வேண்டியது இந்த ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அரசாணை நிலை எண் தொண்ணூற்றி ஒம்பது பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை இருபது மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி இந்த மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகை சீட்டு மூன்று நாட்களிலும் மனு மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து முப்பது நாட்களில் மனுதாரருக்கு கடிதம் மூலம் தெரிவிக்கும்படியும் கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயம் கீழே நீங்கள் குறிப்பிடுங்க. ஏன் குறிப்பிடணும் அப்படின்னா, இந்த அரசாணை எல்லா அலுவலகங்களிலும் மதிக்கப்பட வேண்டும். அந்த அரசாணையை மதிக்கலை, அது அவங்களுடைய கட்டாய கடமை. ஆனால் அதை செய்ய மறுக்கும்போது நம்ம தொடர்ந்து அதை அவங்களுக்கு நினைவூட்டிக்கிட்டே இருக்கணும். எல்லா மனுக்கள் நீங்கள் எழுதும் போதும் மனுவில் நீங்கள் பார்வையில் குறிப்பிட்டாலும் சரி, இல்லைனா உங்களுடைய கோரிக்கைக்கு கடைசியாக நீங்கள் குறிப்பிட வேண்டியது இந்த அரசாணையும் இந்த உத்தரவு, நீதிமன்ற உத்தரவு, இந்த மூணையும் கூட நீங்கள் குறிப்பிட்டுக்கலாம். குறிப்பிட்டு மூன்று நாட்களில் ஒப்புகை சீட்டு வழங்கணும், முப்பது நாட்களில் இந்த மனு மீது நடவடிக்கை எடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பதை மனுதாரருக்கு தெரியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத கீழே குறிப்பிட்டுருங்க. குறிப்பிட்டுட்டு முப்பது நாளில் வரல அப்படின்னா நீங்கள் அடுத்து செய்ய வேண்டியது முப்பத்தி ஒன்றாவது நாள் அதே அலுவலகத்துக்கு ஒரு நினைவூட்டல். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே அனுப்பின மனு அதனுடைய ஒப்புகை அட்டை நீங்கள் வந்து ஏடி கார்டு வச்சு தான் அனுப்பணும், அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சு அனுப்பணும், அதனுடைய நகல், இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு புதிதாக ஒரு நினைவூட்டல் மனு அப்படின்னு எழுதணும். நான் வந்து கடந்த இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தங்களுடைய அலுவலகத்திற்கு என்ன கோரிக்கை சம்பந்தமாக அப்படின்னு போட்டு மனு அனுப்பியிருந்தேன். அந்த மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகை அட்டை இருபத்தி நாலாம் தேதி அனுப்பியிருக்கோம்னா இருபத்தி ஏழாம் தேதி மனுவை வாங்கியிருப்பாங்க. இப்போ இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகை சீட்டு என்னிடம் உள்ளது. முப்பது நாட்கள் கடந்தும் தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்போ திரும்ப நீங்கள் இந்த மனுவில் அதே அரசாணையை குறிப்பிடணும். அரசாணை நிலை எண் தொண்ணூற்றி ஒம்பது, பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை நாள், அதுபோக இந்த அரசு தலைமைச் செயலாளர் அவர்களின் சுற்றறிக்கை கடிதம் எண் நாள், நீதிமன்ற தீர்ப்பு, அந்த இதையும் குறிப்பிட்டு இதன்படி முப்பது நாட்களுக்குள் மனுதாரர் மனு மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்ற விவரத்தை மனுதாரருக்கு தெரியப்படுத்த வேண்டும். ஆனால் முப்பது நாட்கள் கடந்தும் தற்போது வரை அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே உரிய நடவடிக்கை எடுப்பதற்காக மீண்டும் என்னுடைய கோரிக்கை சம்பந்தமாக நினைவூட்டல் மனு அனுப்புகிறேன். உடனடியாக நடவடிக்கை எடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பதை மனுதாரருக்கு தெரியப்படுத்தவும் அப்படின்னு ஒரு நினைவூட்டல் கொடுக்கலாம். இல்லைப்பா அதே அலுவலகத்துக்கு நினைவூட்டல் கொடுக்கல அப்படின்னாலும் நீங்கள் சம்பந்தப்பட்ட உயர் அலுவலருக்கு, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடியது யாருன்னா ஊராட்சிகளுடைய உதவி இயக்குனர். இப்போ பேரூராட்சிகளோட செயல் அலுவலருக்கு போடுறீங்கன்னா பேரூராட்சிகளோட உதவி இயக்குனர், மண்டல உதவி இயக்குனர் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். இதே வருவாய்த்துறையில் நீங்கள் வட்டாட்சியருக்கு அனுப்புகிறீங்க அப்படின்னா கோட்டாட்சியர்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் வந்து மேல்முறையீட்டு மனுன்னு ஒன்று அனுப்பணும். மொதல் அதே அலுவலகத்துக்கு அனுப்ப வேண்டியது நினைவூட்டல் மனு, அதற்கு மேல் இருக்கக்கூடிய அலுவலகத்துக்கு மேல்முறையீட்டு மனுன்னு எழுதணும். அந்த நினைவூட்டலை எடுத்துட்டு மேல்முறையீடுன்னு போட போகிறீங்க. நான் கடந்த இத்தனாம் தேதி இந்த அலுவலகத்துக்கு இது சம்மந்தமாக ஒரு மனு அனுப்பினேன், முப்பது நாட்களில் நடவடிக்கை எடுக்கணும், முப்பது நாட்கள் நடவடிக்கை எடுக்கலை, எனவே என்னுடைய மனு மீது உரிய நடவடிக்கை எடுப்பதற்காக மேல்முறையீடு செய்கிறேன் அப்படின்னு ஒரு மேல்முறையீட்டு மனுவை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்களும் நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்து சீராய்வு மனு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் உங்கள் மனுவுக்கு அதிகபட்சம் தொண்ணூறு நாள் தான் கால அவகாசம். தொண்ணூறு நாள் முடிஞ்சிருச்சுன்னா அந்த மனு செத்துருச்சு. அந்த மனுவை பற்றி நீங்கள் வந்து கவலை கொள்ள வேண்டாம். ஏன்னா அந்த மனு வந்து எங்கே இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. ஏன் வந்து நீங்கள் மேல்முறையீடு சீராய்வு போகிறதுக்கு நீங்கள் அதே அலுவலகத்தை தொடர்பு கொள்கிறது தான் மிக மிக பொருத்தமானதாக இருக்குது. ஏன்னா அந்த அலுவலகத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அலுவலருடைய பொறுப்பு வந்து அந்த கீழ்நிலை அலுவலர் தான். வட்டாட்சியர் தான் உங்களுடைய மனுவுக்கு பொறுப்புனா வட்டாட்சியர் தான் பொறுப்பு. வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு அனுப்புறீங்கன்னா வட்டார வளர்ச்சி அலுவலர் தான் பொறுப்பு. அப்போ அவங்களுக்கே ஒரு மனுவை அனுப்பிட்டு திரும்ப நினைவூட்டல் அனுப்பும்போது அப்போ உங்களுடைய மனுவை எடுத்து என்னன்னு பார்க்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே அந்த காணொலியில் சொன்ன மாதிரி ஏன் வந்து அதே அலுவலகத்தை நம்ம தொடர்பு கொள்ள சொல்கிறோம் அப்படின்னா நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து அவங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் ஒரு அலுவலகத்துக்கு ஒரு மனுவை அனுப்பிட்டு அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கலைன்னு நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய மக்கள் குறைதீர் முகாமுக்கு நீங்கள் போனீங்கனாலும் அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சம்மந்தப்பட்ட துறைக்கு தான் அந்த மனுவை வந்து திரும்ப அனுப்புவாங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய பணம், உங்களுடைய நேரம் எல்லாமே வீணாகும். நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு போனாலும் சம்மந்தப்பட்ட அலுவலர் தான் நடவடிக்கை எடுக்கணும். அதனால் வருவாய்த்துறை சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் வட்டாட்சியரும், நீங்கள் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அந்தந்த உள்ளாட்சி பகுதியில் இருக்கக்கூடிய ஊராட்சியாக இருந்தால் வட்டார வளர்ச்சி அலுவலகமும், பேரூராட்சியாக இருந்தால் பேரூராட்சி அலுவலகமும், நகராட்சி அலுவலகமாக இருந்தால் நகராட்சி அலுவலகமும், மாநகராட்சியாக இருந்தால் மாநகராட்சி அலுவலகம் தான் முழு பொறுப்பு. இதற்கு நீங்கள் தொண்ணூறு நாட்களுக்குள்ளே உங்கள் மனுக்களுக்கான நடவடிக்கை என்பது நூறு சதவீத உறுதி. அடுத்தடுத்து தனிநபர்களுடைய கோரிக்கையை எப்படி வெற்றி பெற செய்வது, பொது நலன் கோரிக்கைகளை எப்படி வெற்றி பெற செய்வது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம வலையொலியில் காணொலிகளாக வெளியிடுவோம். இப்போ இது வந்து நம்முடைய மனுக்களுக்கு தீர்வு காண்பது எப்படி அப்படிங்கிறதுக்கான ஒரு அனைத்து மனுக்களுக்கான தீர்வு. ஆர்டிஐ தவிர நீங்கள் அனுப்பக்கூடிய கோரிக்கை மற்றும் புகார் மனுக்கள் அது எந்த அலுவலகமாக இருந்தாலும் சரி எல்லா அலுவலகத்திற்கும் ஒரே நடைமுறை தான். அதனால் மனு அனுப்புறதில் உங்களுடைய தீர்வை பெறுவதில் உங்களுக்கு வேறு சந்தேகங்களே இருக்கக்கூடாது. அடுத்து பொதுநலனுக்கு எப்படி வந்து நம்ம என்னென்ன மாதிரியான பொதுநல மனுக்களை எப்படி வெற்றி பெற செய்வது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து வெளியிடக்கூடிய காணொலிகளை நம்ம வலையொலியில் பார்க்கலாம். ஒரு அலுவலகத்துக்கு அனுப்பிட்டீங்க, முப்பது நாள் நடவடிக்கை எடுக்கலை, திரும்ப அதே அலுவலகத்துக்கு நினைவூட்டல் அனுப்புகிறீங்க, அதே அலுவலகத்துக்கு அனுப்பலைன்னா அதர் அதற்கு அடுத்த அலுவலகத்துக்கு ஒரு மேல்முறையீட்டு மனு அனுப்புகிறீங்க. சரி, அப்பையும் பதில் வரல. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா இப்போ நம்ம ஆர்டிஐயை பயன்படுத்தலாம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு மனுவை ஒரு தேதியில் கொடுத்துருக்கீங்க, உங்கள் பேரை குறிப்பிட்டு மா கருப்பசாமி ஆகிய நான் கடந்த பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தங்கள் அலுவலகத்திற்கு அனுப்பிய மனுவை பெற்றுக்கொண்ட அலுவலரின் பெயர் மற்றும் முகவரி. முத ஒருத்தங்க அந்த மனுவை வாங்கியிருப்பாங்க, அவங்களுடைய விவரம், இந்த மனு எந்த அலுவலருக்கு எந்த தேதியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்ற விவரம் தகவலாக வழங்கவும். நம்ம கேள்வி கேட்கல, தகவல் தான் கேட்குறோம். அப்போ எந்த அலுவலருக்கு அதை மாறி இருக்கோ அந்த அலுவலரினுடைய பெயர் மற்றும் முகவரி கொடுங்க. மா கருப்புசாமி ஆகிய நான் கடந்த பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தங்கள் அலுவலகத்திற்கு அனுப்பிய மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதா நிராகரிக்கப்பட்டதா என்ற தகவல் வழங்கவும். இது வந்து மூணாவது. அடுத்து நாலாவது, என்னுடைய மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றால் அதன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த தகவல்கள் வழங்கவும். அடுத்து என்னுடைய மனு நிராகரிக்கப்பட்டது என்றால் நிராகரிக்கப்பட்டதற்கான காரணங்களை தகவலாக வழங்கவும். இப்படின்னு அஞ்சு தகவல் வந்து நீங்கள் உங்கள் மனு சம்மந்தமாக கேட்கலாம். இல்லை அதெல்லாம் தேவையில்ல, ஒரே ஒரு தகவல் மட்டும் கேட்கணும். உங்கள் மனு மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அவ்வளோதான். அப்போ மா கருப்புசாமி ஆகிய நான் கடந்த பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தங்கள் அலுவலகத்திற்கு அனுப்பிய மனு மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த தகவல்கள் வழங்கவும். இது ஒன்று மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் அஞ்சு கூட கேட்க தேவையில்ல. உங்கள் மனு மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயம் எல்லா மனுவுக்கும் இந்த ஆர்டிஐ நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கான மனுவிற்கான தீர்வு கிடைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம அப்படி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், இதை நம்ம அப்படி தான் பயன்படுத்தணும். அதனால் தொடர்ந்து வந்து நான் நாலு வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கேன், அஞ்சு வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கேன், பதில் சொல்ல மாட்டாங்க. சொல்ல வேண்டியது அவங்க கடமை, ஆனால் சொல்ல மாட்டாங்க. அவங்கள வேலை செய்ய வைக்க வேண்டியது நம்ம கடமை. அதுக்காக அவங்கள போய் டெய்லி நம்ம தொந்தரவு பண்ண போகிறதோ இல்லை இதை எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்ல போகிறதோ இல்லை. நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்மளுடைய வேலையை நம்ம செய்யலாம். தொடர்ந்து நம்மளுடைய மனுக்களுக்கு நாம் எந்த அளவு நம்ம வந்து முயற்சி எடுத்து அந்த மனுக்களை அணுகுகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய மனுக்களுக்கான வெற்றி என்பது நூறு சதவீத உறுதி. அதனால் தொடர்ந்து வந்து அரசு அலுவலகங்களுக்கு மனு கொடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற காணொலிகள் நிறையா நம்முடைய வலையொலியில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய சந்தேகங்கள் எது இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்டில் கேட்கலாம். கோரிக்கை மனுக்கள் எல்லாத்துக்குமே இது ஒரு காணொலி பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து நம்ம பல மனுக்கள் அனுப்பி அந்த மனுக்களில் வெற்றியும் பெற்றிருக்கோம். அது குறித்தும் நம்ம வலையொலியில் தொடர்ந்து காணொலிகள் வந்து வெளியிட தயாராக இருக்கிறோம். அதனால் உங்களுடைய கோரிக்கை மனுக்களை வெற்றி பெற செய்வது உங்களுடைய கையில் தான் இருக்குது. தொடர்ந்து நீங்கள் முயற்சி எடுக்கும்போது உங்களுடைய கோரிக்கை மனுக்களின் வெற்றி என்பது நூறு சதவீத உறுதி. அதனால் தொடர்ந்து மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.